எல்லாருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கல்யாணி சமயம் பண்ணிட்டு இருக்கீங்க ஆல் தி வெரி பெஸ்ட் அண்ட் ஆக்சுவலி இது எனக்கு ரொம்ப ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மோமெண்ட் இன்னைக்கு ஸோ அதனால ஒரு குட்டி ஸ்டோரி மட்டும் சொல்லிக்கிறேன் அவங்க ஊர்ல ஒரு சின்ன ஊர் அங்க இருந்து வந்து ஒரு நல்லா ஒரு நார்மல் ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணு நல்லா படிக்கிற பொண்ணு அங்க அங்க வந்து இன்னும் சமையல் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு கிளம்பி வரா அப்படி ஒரு நாள் படிக்க போகும்போது சென்னையில ஒரு ஒரு சாதாரண ஒரு கவர்மெண்ட் பஸ்ல வந்து போயிட்டு இருந்தா அப்படி போயிட்டு இருக்கும் போது ரோட்ல ஒரு பெரிய பேனர் ரொம்ப அழகா ஒரு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் பேனர் வந்து அவக்குறான் சோ அது பார்த்ததும் அதுல யாரு இருக்காங்கன்னா ஒரு பெரிய ஆக்ட்ரஸ் யாருன்னா நனருதன் நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா மேம் வந்து அந்த பேனர்ல இருக்காங்க சோ அந்த பேனரை பார்த்துட்டு அவ நினைக்கிறா செம்ம கிராண்ட் ஜுவல்ரி எல்லாம் போட்டு செம்மையா தான் இருக்கும் அந்த பேனர் அதை பார்த்ததும் அவ நினைக்கிறா நம்ம இவ்வளவு அழகான ஜுவல்ரி எல்லாம் வாங்குறதுக்கு நம்ம கிட்ட காசு தான் இல்ல அட்லீஸ்ட் அந்த ஆட்ல நம்ம வரலாம்ல இல்ல அப்படின்னு சோ அன்னைக்கு நைட் அன்னைக்கு நைட் அவ வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சா அதுக்கப்புறம் அதுக்காக ப்ரிப்பேரும் பண்ண ஆரம்பிச்சா சோ அவனுக்கு ஓட ஆரம்பிச்சு அந்த பொண்ணு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் பண்ணி என்ன பண்ணலாம் அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிச்சு ஷார்ட் பிலிம்ஸ் குட்டி பிலிம்ஸ் ஆட்ஸ் அது இதுன்னு எல்லாமே ட்ரை பண்ணி அந்த போயிட்டு இருந்துச்சு அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து ஒரு பிக் டெலிவிஷன்ல இருந்து ஒரு கால் வந்துச்சு இந்த மாதிரி எல்லாம் பார்த்தோம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சீரியல்ல ஒரு சான்ஸ் கிடைச்சிது ஒரு சின்ன கேரக்டர் கிடைச்சது அது கேரக்டர் பார்த்தா அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேரக்டர்ல சான்ஸ் கிடைச்சிது அப்படி போயிட்டு இருக்கும் போது அந்த டெலிவிஷன்ல பண்ண அந்த கேரக்டருக்காக மக்கள் கிட்ட வந்து அவ்வளோ லவ் அவ்வளோ அன்பு எங்க போனாலும் அவங்க வீட்டு ஆரம்பிச்சாங்க அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல நான் தான் சோ ஒரு கேரக்டர் பண்ண அதுக்கு அவ்வளோ லவ் இன்னைக்கு இருக்கவனுக்கு வந்து மக்கள் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படியே போயிட்டு இருக்கும் போது ஒரு பிரேக் ஒரு பாஸ் சோ நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பா இப்படி போயிட்டே இருக்கும்போது நம்ம அடுத்த ஸ்டெப் போகணுமே அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது ஒரு கால் வந்தது நம்ம பிரிட்டோ கிட்ட இருந்து சோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது ஒரு ஸ்டெப் வந்து கை பிடிச்சு வாங்க காவியா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கைப்பிடிச்சு விட்ட மாதிரி இருந்தது பிரிட்டோ பண்ணது என்னன்னா பிரிட்டோ என்ன சொன்னாலும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது கதை வந்து அந்த ஹீரோனால காட்ட முடியுமான்னு எனக்கு தெரியல பட் இந்த படம் முடிச்சு வெளியில வரும்போது நீங்க ஒரு குட் ஆக்டர் அண்ட் நீங்க ஒரு நல்ல பெர்ஃபார்மர் அப்படின்ற பேரை கண்டிப்பா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு அதுக்காக நான் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன் அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் போச்சு இன்னைக்கு நீங்க வச்சிருக்காரு பிரிட்டோ வந்து நான் பார்த்த வரைக்குமே செம்ம ஹார்ட் ஒர்க்கிங் செம்ம ஒரு சின்ன சின்ன டீட்டெயிலிங்கா இருக்கட்டும் அவ்வளோ ஒர்க் பண்ணிருக்காரு படத்துக்காக நான் ஏன் இந்த ஜோனிய சொன்னேன்னா அன்னைக்கு நான் வந்து ஒரு நார்மலா கிளம்பி வந்த ஒரு பொண்ணு இன்னைக்கு இது வரைக்கும் வந்திருக்கேன் அப்படின் போது வந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு கூட இருந்த எல்லாருமே யாருன்னா நீங்கதான் சோ ஃப்ரம்யோர் என்ன இதை வர வச்சிருக்கிறது நீங்கதான் வீடியா மக்கள் என்னோட ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்துதான் எனக்கு தூரம் வர வச்சிருக்கீங்க இது வந்து ஆகாது வெளில வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக எல்லாரோட மனசில் இந்த படமும் நிற்கும் அண்ட் நான் அந்த கேரக்டராக கண்டிப்பாக எல்லாரோட மனசில் இருப்பேன் அப்படின்னு நம்புறேன் ஸோ மெமாறி நிலைகு மார்ச் செவன்த் வந்து ரிலீஸ் ஆகுது எல்லாரும் வந்து தியேட்டரில் போய் படம் பாருங்கள் அண்ட் இட் இஸ் அமேசிங் வித் நட்டி சார் ரிஷிகாந்த் அண்ட் எனக்கு எல்லாரையும் படிக்கிறதுக்கான பட் இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டார் காஸ்ட் இருக்க ஒரு படத்துல நான் ஒரு கேரக்டர் பண்ணிருக்கேன் நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு தேங்க்யூ சோ மச் அண்ட் இன்னும் ஏன் நான் ஸ்பெஷல் சொன்னா பேர் டு ஹியர் இங்க வந்துட்டேன் அந்த லவ் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ அப்படி சொல்றதுக்காக தான் சொன்னேன் அண்ட் ஒரே ஒரு விஷயம் நான் கத்துக்கிட்டதுன்னா

உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் மேலும் கடையட்டும் மேலும் உங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள் அடுத்ததாக நிலமர நிலைகளில் முக்கியமான கதாபாத்திரம் பிளே பண்ணி இருக்கிற கடையே